தேடி பல காணொளி பார்த்து பல சின்னஞ்சிறு நேரம் வீணடித்து மனம் வாடி மதிப்பெண் பிறந்து பிறர் வாட பல செயல்கள் செய்து ஆசை கூடி பருவம் மறந்து தொடும் பூச்சித்துறை என துன்மாயின் பல வேடிக்கை மாணவரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நூலகம் சென்று புத்தகம் படித்து புத்தகம் படைக்க சத்தியம் எடுத்தேன். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினால் வாழ்க்கை உதயம். எந்தையும் தாயையும் குறைவில்லாத ஒரு குருவையும் அனைத்துமாயிருக்கும் ஆண்டவனையும் அன்பையும் அருமையும் அவையோர் அத்துணை பேரையும் வணங்கி நல்ல கருத்துக்களை வேண்டி தமிழன்னை மொழியை மயங்கி எனது உரையை துவங்கி பேசப் போகிறேன். என் தலைப்பை இறங்கி எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மாண்புமிகு மகளிர். மதுரை ராமகிருஷ்ணன் ஐயா தான் ஒரு கதை சொல்லுவாருங்க. அது ஒரு கூட்டு குடும்பம். அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது. அந்த திருமணமான புது தம்பதியர்கள் ஒரு அறைக்குள்ள இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன விளையாட்டு போய்கிட்டு இருக்கும். அது என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் யாரு கதவை தட்டினாலும் திறக்க கூடாது அப்படிங்கிறதுதான் அந்த விளையாட்டு. அவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு கதவை திறக்காம உட்காந்துருக்காங்க. முதலாவதாக அவங்க அப்பா வந்து கதவை தட்டுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஜன்னல் வழியே எட்டி பாக்குறாங்க, கதவை திறக்கல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க அம்மா கதவை தட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எட்டி பாக்குறாங்க, திறக்கல. மீண்டும் அவங்க தங்கை கதவை தட்டுறாங்க. ஆனா இப்படியே இவங்களுக்குள்ளாக இருக்கும் விளையாட்டு போய் கொண்டு இருக்கிறது. மீண்டும் கதவை திறக்கும் சத்தம் கேட்கிறது. அந்த பொண்ணு வந்து ஜன்னல் வழியே எட்டி பாக்குறாங்க. பார்த்தா அவங்க அப்பா, தங்கம் நான் தான்ப்பா வந்திருக்கேன், கதவை திறங்க. அந்த பொண்ணு கண்ணுல முட்டி வருது அந்த கண்ணீர். அதை அடக்கி கொண்டு போய் கதவை திறந்துடுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த தம்பதியர்கள் மொட்டை மாடியில பேசிக்கொண்டு நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மனைவி கேக்குறாங்க, உங்களுக்கு என்ன குழந்தை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு அந்த கணவன் கிட்ட கேக்குறாங்க. அந்த கணவன் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம பதில் சொல்றாருங்க, எனக்கு பெண் குழந்தைதான் வேணும். காரணம் என்னன்னு கேட்டா, கடைசி காலத்தில் நமக்கு கதவை திறக்கிறது மகள்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கதையை முடிப்பாருங்க. இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்று இருக்கும் காலகட்டத்தில் பெண்கள் அவர்களின் உரிமைக்காக போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். பெண் என்பவள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறாள் என்பது பிரெஞ்சு பழமொழி.
கடவுள் பெண்களை கடவுளோடு ஒப்பிடும் இத்தேசம் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை, அவர்களின் உரிமைகளை மறுப்பதில் உலகளவில் இரண்டாம் இடம் இத்தேசம். பெண்களின் பெயர்களை ஊருக்கும் ஆருக்கும் வைப்பதோடு நின்று விடாமல் பெண்களின் பெயர்களை ஊருக்கும் ஆருக்கும் வைப்பதோடு நின்று விடாமல் அவர்களின் உரிமைகளை மறுக்காமல் ஆண்கள் பெண்களை சமத்துவமாக நடத்துவது பெண் மேன்மை வளர, உண்மையாக பெண் மேன்மை வளர வழிகோலும் என்பதே உண்மை. இவ்வுலகில் பெண் என்பவள் நிச்சயமாக தேவைப்படும் ஒரு உன்னதமான பிறவி. எனவே இவ்வுலகில் பெண் என்பவள் மாண்புமிகு மகளிர்களாகத்தானே இருக்கிறார்கள். பெண்மையை நேசிப்போம். இந்த உலகில் பெண்மையை நேசிப்போம். பெண்மை இல்லாமல் இவ்வுலகில் எந்த உயிர் பிறப்பும் நடப்பதில்லை என்பதை ஒவ்வொரு நொடியும் யோசிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.